Hi friends, welcome to trending topics. என்ன பார்க்க அப்படின்னா, நம்ம தனுஷ் நான் வந்து பல இளையராஜா பயோபிக் வந்து பண்ண ட்ராப் பண்ணுறாங்க, இந்த படம் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருந்தால, ஸோ நியூஸில் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அந்த படம் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த படம் முழுமையாக ட்ராப் செய்யப்படலை அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தனுஷ் நான் வந்து பண்ண இன்னொன்று ஒருத்தரோட பயோபிக் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியிட்டிருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் சந்திரபாபு. சந்திரபாபு சார் வந்து பண்ண ரொம்ப ஃபேமஸ் காமெடியன் ஆக்டர், 1950s 1960 தான். இவரெல்லாம் வந்து பண்ணால் காமெடியன் ஆக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு நடிகருக்கு சமமான ஒரு காமெடியன் ஆக்டர். இப்போ வந்து ஒரு காமெடியனாக வந்துட்டு அந்த டைமில் நடிகருக்கு சம்பளம் வாங்குற அளவுக்கு வந்து பண்ணால் ஈக்குவலாக வந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு நடிகர், குணச்சித்திர நடிகராகவும் வந்து இருந்தார். இவர் வந்து அது மட்டும் இல்லாமல் பாட்டும் பாடியிருக்காப்புல. ஸோ இவரை பாடின பாட்டெலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, உனக்காக எல்லாம் உனக்காக, நான் ஒரு முட்டாளுங்க, பம்பர கண்ணாலே காதல் சொன்னதி சங்காலி, அந்த மாதிரி ஒன்றுமே புரியலை உலகத்தில், இந்த மாதிரி பாட்டெலாம் பாடியவர். ஸோ இவர் வந்து செழிப்பாக வாழ்ந்தவர். அதாவது ஆக்சுவலாக ஒரு ஆக்டருக்கு இணையாக ஒரு கமெடியன் ஆக்டர் வாழ்ந்தவர் இவர் தான். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ரிச்சஸ்ட் மேனாக வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து நிறைய படத்தை வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூஸ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படம் அவரோட பாதி சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியே வந்து அழிச்சார். அதே மாதிரி மது பழக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிமையாகி இவர் வந்து உயிரை இழந்துட்டார் கிட்டத்தட்ட 47 ஏஜில். ஸோ இவரோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் வந்து படமாக எடுக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதை வந்து தந்தி டிவி நியூஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, தினத்தந்தியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவரோட பயோபிக்கை தனுஷனை நடித்தா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு ஃபேமஸாக காமெடினாக இருந்திருக்காரு, ஒரு ஆக்டராக இருந்திருக்காரு, அதே மாதிரி ப்ரொடியூசரும் பண்ணியிருக்காரு. ஸோ கரெக்டாக இருக்கும். நம்ம தனுஷ்னா படம் நடித்தா சூப்பராகவே இருக்கும், என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு அது வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இல்லை கனெக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.